வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு காடேட்டி. இது Parakkai பக்கத்தில் வரக்கூடிய ஊர். நாகர்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்துடும். உங்களுக்கு நல்ல தோப்பு, நல்ல மரங்கள் வந்து காய்க்கக்கூடிய தோப்பு. ஸோ இது வந்து மொத்தம் நாற்பது சென்ட், ரெண்டு பக்கம் பாதையோடு வருது. பதினாறு அடி பாதை வச்சு ரெண்டு சைடு வருது. உங்களுக்கு இது வந்துட்டு இந்த மாதிரி நல் நிறைய ஃப்ரண்டேஜ் வச்சு ரேராக தான் தோப்புகள் வரும். இது வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு நூற்றி எண்பது அடி பக்கம் பக்கம்லாம் இருக்கும். ரெண்டு சைடாக நம்ம ஆட் பண்ணும்போது வருது. இது வந்து உங்களுக்கு ஓனர் வந்து கொஞ்சம் நல்ல ஃப்ளெக்சிபிளாக பண்ணி கொடுக்கக்கூடியவங்க. கொஞ்சம் முன்ன பின்னனாலும் உங்களுக்கு வந்து முடிச்சுக்கிடலாம். ஸோ நீங்கள் லோ ப்ரைஸில் நல்ல ஒரு ப்ரைஸுக்கு வாங்கணும் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் இந்த தோப்பை பார்க்கலாம். இது வந்து Parakkai க்கும் Thengamputhoorukku இடையில காடேட்டிங்கிற ஊரில் தான் இது இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் கூட எனது பாதை சின்ன பாதையாக இருந்தால் போ சின்ன பாதையாக இருந்தாலும் போதும், ஏழு அடி எட்டு அடி தோ தோப்பு கொஞ்சம் இதோட கொஞ்சம் குறவாட்டு இருக்கனால அப்படிப்பட்ட தோப்புகள் நம்மகிட்ட இருக்குது இதே ஏரியாவில். ஸோ நீங்கள் பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு தோப்பை காணிக்கலாம். ஸோ நல்ல ரேட்டுக்கு ஓனர்கிட்ட இதெல்லாம் இதெல்லாம் நமக்கு டைரக்ட் ஓனர் தான். உங்களுக்கு ஓனர்கிட்ட நீங்கள் டைரெக்டாக பேசி இது வந்து நல்லாவே உங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள்.